எந்த பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடுறது இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கே புரிஞ்சிடும். இப்போ வர பெட்ரோல் எல்லாமே E20 பெட்ரோல் தான். அதோட கிளியர் ஃபார்ம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்துட்டு எத்தனால் பர்சன்டேஜ் வரை பார்த்து தான் வந்துட்டு அது கிளியரான பெட்ரோல்னு கண்டுபிடிக்க முடியும். இப்போ நான் எல்லா பெட்ரோல் பங்கையும் பேஸ் பண்ணி அதை நான் சொல்றேன். அதை வச்சு எந்த பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடுறதுன்னு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ஷெல்லில் வந்துட்டு we power and நார்மலாக இருக்கு. இது ரெண்டுத்துக்கும் வந்துட்டு 14.7% வந்துட்டு எத்தனால் இருக்கு. Next HP super and HP நார்மலாக இருக்கு. இது ரெண்டு இதுக்கு வந்துட்டு 17.33% வந்துட்டு எத்தனால் இருக்கு. இது வந்துட்டு HP super இருக்குல்ல, அதுல வந்துட்டு டோட்டலா 0. பாரத் பெட்ரோல் பங்க் இதுல வந்துட்டு ஸ்பீட் பெட்ரோல் இருக்கு, நார்மல் பெட்ரோல் இருக்கு. நார்மல்ல வந்துட்டு 16% எத்தனால் இருக்கு. இதுவோ ஸ்பீட் பெட்ரோல்ல வந்துட்டு 12% எத்தனால் இருக்கு. இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்ல வந்துட்டு HP 95 இருக்கு, HP 100 இருக்கு. ஸோ HP 95ல வந்துட்டு 16.33% எத்தனால் இருக்கு. இதுவோ HP 100ல வந்துட்டு அதுக்கு அப்படியே ஆப்போசிட் 0. ரிலையன்ஸ் ஜியோல வந்துட்டு ஸ்பீட் பெட்ரோல் கிடையாது, ஒன்லி நார்மல் பெட்ரோல் தான். அதுல வந்துட்டு எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னா 9.33% எத்தனால் இருக்கு. லாஸ்ட் வந்துட்டு நயரா, இதுல வந்துட்டு 17.33% எத்தனால் இருக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க.